ஹாய், ஹலோ நண்பா, நண்பி. இன்றைய இளைஞர்களை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படி நான் மனசு கஷ்டமாக இருப்பேன், இருந்தால் எனக்கு எப்படி ஒரு ஆதரவு இருக்குமோ அது மாதிரி அந்த கரூர் பிரச்சனை நடந்தப்போ, பிரச்சனை நடந்து ஒரு காமன் நேரத்தில் ஒரு பத்திரிக்கைக்காரன் ஒரு டிவி சேனல் உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். சொல்லுங்கள், நீங்கள் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்க, இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கு. நடந்தே கால் மணி நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே நீ எப்படிடா தப்பிச்சு போன இந்த கூட்டத்துக்குள்ளே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. உடனே டக்குன்னு என்னோட சே என்னோட ஃபோனை எடுத்து ஒரு இதை நான் அப்லோட் பண்ணுறேன், கரூர் நெரிசல் பலி அப்படின்னு. அந்த ஒரு இது கோவத்தில் நானாக பேசுனது தான். ஆனால் அது ஒரு இது எனக்கு வெறும் இரநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தது இன்றைக்கி ஆயிரம் சப்ஸ்கிரைபராக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் நான் நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படின்னு போட்டேன். அப்புறம் வழக்குகளின் தலைப்பை மாற்றுங்க அப்படின்னு கோவத்தில் நிறைய விஷயங்கள் நான் ரொம்ப கோவமாக தான் போட்டேன். ஏன்னா நாட்டில் நடக்கிற அநியாயம் அப்படி. கண்டிப்பான முறையில் அண்ணன் வரணும். இந்த விஷயத்தினால எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்காங்க அப்படின்னு நினச்சும்போது கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. இதெல்லாம் நம் என்னால் ரெகுலராக கரெக்டாக பேச முடியுமா அப்படிங்கிற, எனக்கு எடிட்டிங்லாம் பண்ண தெரியாது. என்னோடய ஓன் வாய்ஸ் அவ்வளோதான். தைரியமாக என்னோடய ஃபேஸஸ் வாய்ஸ் சரியா? அப்போது என்னால் ரன் பண்ண முடியுமா அதெல்லாம் தெரியாது. ஆனால் நான் அண்ணாவுக்கு சப்போர்ட்டிவாக எப்போவும் பேசுவேன். கரெக்டாக தான் பேசணும் அப்படிங்கிறது தான் இது. ஏன்னா சின்ன படிக்கிற காலத்துலேருந்தே அண்ணாவோட ரசிகர்களாக இருக்கிறவங்க நாங்கள். கரெக்டாக பேசணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் பாய்ஸ் உங்களுக்கு என்னோடய வீட்டுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ண மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நீங்கள் அவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்கு. க வழக்குகளின் தலைப்பை மாற்றுங்க அப்படின்னு கேட்டிருந்தப்ப கரெக்டாக அந்த பலி கொடுத்தவங்க அவங்க அந்த குழந்தைகளை இழந்தவங்க, அவங்க ஒரு உயிர்களை இழந்தவங்க போய் வழக்கு போட்டது மாதிரி போட்டு ரொம்ப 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 நல்ல முடிவு. அதெல்லாம் சிபிஐ கைக்கு போயிடுச்சு. இனிமேல் நம்ம அடுத்ததை பார்ப்போமா அப்படிங்கிறது இல்லை. இனிமேல் நம்ம கொஞ்சம் உஷாராக கரெக்டாக இருந்துக்கணும். ஏன் விஜய் அண்ணா வரணும் தெரியுமா? இளைஞர்களே உங்களுக்காக தான், குழந்தைகளே உங்களுக்காக தான். பல நான் நினைக்கிறேன் நைன்த்து படிக்கிற ஒரு பையனுக்கு கூட பாலியல் தொல்லை, ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பையன் கூட பாலியல் தொல்லையினால் பா பாதிக்கப்படுறான். பையங்க, நீங்கள்லாம் பொண்ணுங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னா பையங்களையே பார்த்துருக்கேன். ஒரு ரெண்டு குழந்தைங்க பாலியல் தொ தொல்லைகளால் அவதிப்பட்டதை நான் பசங்களையே பார்த்துருக்கேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இளைஞர்கள் வெறித்தனமாக கோபத்தோடு இருக்காங்க. இந்த மனசெல்லாம் மாறணும். அவங்க அவங்க மனசெல்லாம் பக்குவப்படணும். இதுக்காகவே விஜய் அண்ணா வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். Thank you boys.